வணக்கம், ஒருவரி செய்திகளில் இருந்து நான் உங்கள் வாசு. இன்னைக்கு என்னென்ன செய்திகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். உரிய ஆவணங்களின்றி எடுத்துச் செல்லப்பட்ட நாலு கோடி பணம் தொடர்பாக நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனின் உதவியாளர்களிடம் இருந்து மூணு புள்ளி தொண்ணூத்தி எட்டு கோடியும் திமுக மாவட்ட செயலாளர்கள் அலுவலகத்தில் ரூபாய் இருபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ஒரு லட்சமும் பறிமுதல் செய்த விவகாரம் குறித்து அமலாக்கத்துறை விசாரிக்க கோரி சுயேட்சை வேட்பாளர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தில் இது பட்டியலிடப்பட்ட குற்றத்தில் வராது என அமலாக்கத்துறையால் பதில் அளிக்கப்பட்டது. பின்னர் ஏப்ரல் இருபத்தி நாலுக்குள் விரிவாக விளக்கம் அளிக்க அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை பள்ளிக்கரணை அம்பேத்கர் பகுதியை சேர்ந்த பிரவீன் இருபத்தி ஆறு, ஜல்லடியன்பேட்டை சாய் கணேஷ் நகரை சேர்ந்த ஷர்மிளா என்ற பெண் இருவரும் இருவேறு சமூகத்தினர் என்பதால் பெண் வீட்டாரின் எதிர்ப்பை மீறி காதல் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். கோபமடைந்த ஷர்மிளாவின் அண்ணன் தினேஷ் மற்றும் அவர் நண்பர்கள் பிரவீனை சம்பவம் செய்துள்ளனர். இதனால் சம்பந்தப்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். ஆணவ கொலையால் கணவரை இழந்து மன உளைச்சலில் இருந்த சர்மிளா கடிதம் எழுதி வைத்துவிட்டு விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸில் இருந்து பாஜகவுக்கு தாவிய விஜய் தரணியின் நிலைமை. காங்கிரஸ் கட்சியில் எம்எல்ஏவாக இருந்த அவர் அந்த பதவியை உதறிவிட்டு பாஜகவில் இணைந்த பின்னர் அவருக்கான முக்கியத்துவம் இல்லை என புலம்பி வருகிறாராம். அதை வைத்து சமீபத்தில் நியமிக்கப்பட்ட தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் தலைவர் ஹசீனா சையத் காங்கிரஸ் கட்சியில் விஜய் தாரணிக்கு உரிய முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. ஆனால் அவர் ஆசைப்படாமல் பேராசைப்பட்டார். அதற்கான பலனை பாஜகவில் இணைந்து இப்பொழுது அனுபவிக்கிறார் என விமர்சித்துள்ளார். இந்தியா கூட்டணி அதிக இடங்களை கைப்பற்றிவிடும் என்பதை உணர்ந்ததால் பிரதமர் மோடி விரக்தியில் உள்ளார். இப்படி இந்திய வரலாற்றில் எந்த பிரதமரும் இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசியதில்லை என கார்கே குற்றம் சாட்டினார். ஹைதராபாத் எம்பியும் ஏஐஎம்ஐ கட்சியின் தலைவருமான அசதுதீன் ஓவைசி கூறியதாவது: நாங்கள் என்ன ஊடுருவல்காரர்களா? அதிக குழந்தைகளுடன் உள்ளவர்களா? வாஜ்பாய் மோடிக்கு உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர் தெரியுமா என கேள்வி எழுப்பியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாரா என்ற இடத்தில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட போது திரு நரேந்திர மோடி இஸ்லாமியர்களுக்கு எதிரான நச்சு கருத்துக்களை தெரிவித்துள்ளார் என வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடும் பிரதமர் நரேந்திர மோடி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்துவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் பிரதமரும் பாஜக தலைவருமான நரேந்திர மோடி மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் நாடு முழுவதும் லடாக், மணிப்பூர் போன்ற சூழல் உருவாகும் என எச்சரித்தார் பிரதமர் மோடி பற்றிய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவர் பரகலா பிரபாகர். அவர் குறிப்பிட்ட சில விஷயங்கள் தற்போது ஏறக்குறைய உண்மையிலேயே நடக்க தொடங்கியுள்ளதாக மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் அரசியல் புயலை கிளப்பிய கரும்பு விவசாய சின்னம் கர்நாடகாவில் பாஜகவிற்கு பெரிய பிரஷராக மாறியுள்ளது. கர்நாடகாவின் சிவமொக்கா லோக்சபா தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடும் பாஜகவின் கே எஸ் ஈஸ்வரப்பாவுக்கு வழங்கப்பட்ட கரும்பு விவசாய சின்னம் இது விவசாயிகளிடம் விரைவாக சென்று சேர்ந்துள்ளது. ஈஸ்வரப்பாவுக்கு சாதகமாக ஆகியுள்ளது. இது பாஜகவுக்கு பெரும் பிரஷரை கொடுக்கவே வேறு வழியின்றி ஈஸ்வரப்பாவை கட்சியிலிருந்து ஆறு வருடம் நீக்கி பாஜக கட்சி தலைமை உத்தரவிட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று சென்னை மற்றும் புறநகர் மாவட்ட செயலாளர்களுக்கு கட்சி தலைமை அலுவலகத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். தேர்தல் கள நிலவரம், வெற்றி வாய்ப்பு எப்படி உள்ளது மற்றும் தேர்தல் பணிகள் உள்ளிட்டவை குறித்து எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்துவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.